திருச்சிற்றம்பலம். சித்தத்து உருகி சிவன் எம்பிரான் என்று சிந்தையுள்ளே பித்து பெருக பிதற்றுகின்றார் பிணி தீர்த்து அருளாய். சித்தத்து உருகி சிவன் எம்பிரான் எம்பிரான் சிவன் என்று சிந்தையுள்ளே பித்து பெருகப் பிதற்றுகின்றார் பிணி தீர்த்து அருளாய். மத்தத்து அரக்கன் இருபது தோளும் முடியுமெல்லாம் பத்துற்றுற நெறித்தாய் எமையாளும் பசுபதியே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: செருக்குற்ற இராவணனுடைய இருபது தோள்களையும் பத்து தலைகளையும் அவனுக்கு உன் திறத்து பக்தி ஏற்படுமாறு நசுக்கியவனே, எம்மை அடிமை கொள்ளும் பசுபதியே, மனம் உருகி சிவனே எம் தலைவன் என்று மனத்திலே உறுதியான எண்ணம் மிகவே அதனையே எப்பொழுதும் அடைவுக்கோடாகச் சொல்லிக் கொண்டிருக்கும் அடியவர்களுடைய பிறவி பிணியை போக்கி அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.